வேதம் படி கண்டுபிடி.
புலம்பல் 5 எசேக்கியேல் 2 வரை. பட்டயம் எங்குள்ளது? யாருடைய முகங்கள் மதிக்கப்படவில்லை? எந்த மலையில் நரிகள் ஓடித் திரிந்தன? கேபார் நதி எந்த தேசத்தில் இருந்தது? எசேக்கியேலின் தகப்பன் பெயர் என்ன? சக்கரங்கள் எப்படிப்பட்ட வர்ணமாயிருந்தது? எசேக்கியேலுக்குள் வந்து அவரை காலூன்றி நிற்கும்படி செய்தது எது? கடின முகமும் முரட்டாட்டமுமான இருதயமும் யார்? நீட்டப்பட்ட கையில் இருந்தது எது? எதில் உள்ளும் புறம்பும் எழுதப்பட்டிருந்தது?
கேள்வி நேரம் தினமும் மாலை 7 மணியிலிருந்து 8 மணி. விடைகளுக்கு வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். Thank you for வாட்சிங். God bless you.